ஆகஸ்ட் 26 இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. நாளைக்கு புதன்கிழமை விநாயகர்சதுர்த்தி அப்படின்றதுனால ஆல்ரெடி பூஜை ரூமெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஆனால் இன்றைக்கி டியூஸ்டே, வெற்றிலை தீபம் போடாமல் இருக்க முடியாது. ஸோ அதனால் நான் இன்றைக்கி சிம்பிளாக இன்றைக்கி பூஜை வேலையை நான் பண்ணிட்டேன். தோரம்பருப்பு தீபம் இந்த வாரம் என்னால் போட முடியல. 9 வாரம் வெற்றிலை தீபம் போடணும்னு வேண்டி தாங்க ஆரம்பித்தேன். ஆனால் வந்து அப்படியே கவுண்ட் போக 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 48 வீக்ஸ் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இந்த வாரம் 49வது வாரமாக வெற்றிலை தீபம் போட்டிருக்கேன். இனி கவுண்டெல்லாம் வச்சுக்க வேணாம். ஏன்னா வெற்றிலை தீபம் போடாத ஒரு செவ்வாய்க்கிழமை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இனி நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கணும். எங்கள் மாமியார் வீட்டில் களிமண் பிள்ளையார் வச்சு வணங்குறது வழக்கம். அதனால் நாளைக்கு காலையில் 9 மணிக்கு மேலே தான் விநாயகரை போய் வாங்கிட்டு வந்து வீட்டில் வெளியில் பூஜை பண்ணி வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வருவோம். ஸோ நாளைக்கு தேவையான சுண்டல், பலகாரம்லாம் பண்ணுறதுக்கான லிஸ்ட்டு, பூவு, பழம், இது எல்லாமே வந்து நான் எப்போவுமே ஒரு நோட்டில் எல்லாமே எழுதிடுவேன். என்ன சமைக்க போகிறேன், அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத முதல்ல ஒரு நோட்டில் எழுதிட்டு அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் ஒன்று லிஸ்ட்டாக பேப்பரில் எழுதிப்பேன். அப்படி இல்லைன்னா ஃபோனில் வந்து அதை ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு அது தேவையான பொருள்லாம் நான் வாங்கிட்டு வந்துடுவேன். முடிஞ்ச வரைக்கும் சுண்டல், சக்கரை பொங்கல், வடை, பாயாசம், அதுக்கப்புறம் கொழுக்கட்டையும் செய்வேன். ஆனால் கொழுக்கட்டை பொறுத்த வரைக்கும் எங்கள் வீட்டில் 2லேருந்து 3 பீஸ் தான் எடுப்பாங்களே. அதுக்காக நான் மெனக்கெட்டு அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இப்போல்லாம் நான் என்ன பண்ணுறேன், நல்ல பெரிய ஸ்வீட் ஸ்டால்லையே வந்து இப்போல்லாம் வந்து பீஸ் கணக்குலேயே விற்கிறாங்க. அதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக போட்டு தராங்க. ஸோ நித்திய அமிர்தம், ஸ்ரீனிவாசா, பெரம்பூர் ஸ்ரீனிவாசா, இந்த மாதிரி கடைகளெல்லாம் கொழுக்கட்டை வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது. ஸோ நான் அதை வாங்கிட்டு வந்து வச்சு பூஜை பண்ணிடுறது. நம்ம வீட்டு விநாயகர்சதுர்த்தி எப்படி போகுதுன்னு நாளைக்கு ரீலில் பார்ப்போம். பாய்.